நான் ஏற்கனவே வந்து சாமி உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடியே நான் வேறு யாரோ வாஸ்து நிபுணர்கள்லாம் வச்சு கூட பார்த்துருக்கேன். ஆனால் அப்படி இருந்து எனக்கு வந்து வாஸ்துல ஏதோ டவுட் இருக்குது, சில விஷயங்கள்லாம் மாற்றிருக்கோம், சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம். நான் 2-3 பேர்த்த வச்சு வாஸ்து பார்த்தேன்னு என்கிட்ட சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போய் நம்ம ஒரு விஷயத்தை அவங்கள குறிப்பிட்டு அதை பற்றி கேட்கும் பொழுது, ஆமாம் சாமி இதை நான் கவனிக்கவே இல்லையே அப்படிம்பாங்க. ஆமாம் சாமி இந்த விஷயத்தை வந்து இவங்க சொல்லவே இல்லையே அப்படிம்பாங்க. இந்த விஷயத்தை வந்து அவங்க என்கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்னு. ஏன்னா என் வீட்டில் வாஸ்து பார்க்கும்போதே என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்காம விட்ட மிகப்பெரிய நிபுணர்கள்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் பின்னாடி வந்து நம்மளே அதை தெரிஞ்சுக்கிட்டோம், ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதுக்கு பின்னாடி. மேக்ஸிமம் என்னுடைய அனுபவம் தான் நான் இந்த வாஸ்துல உங்களுக்கு சொல்ல போகிறது. ஸோ நானும் கோவிந்தராஜ் சாரும் நேரில் வரும்பொழுது உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த வீடு வாஸ்துப்படி தான் நான் கட்டியிருக்கேன் அப்படின்னாலும் கூட நீங்கள் அங்கே ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த விஷயம் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறதா. எல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு சாமி அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம், கரெக்டாக நடக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம வரவே இல்லை. வாஸ்துபடி பார்த்து செய்தும் அது சரியாக வரவில்லை. அங்கே வந்து நான் ஜோடமும் பார்த்தேன், கோயிலுக்கும் போனேன், ஆனால் எனக்கு அது சரியாக வரலன்னா நீங்கள் கவனிக்காமல் விட்ட ஒரு இடம் உங்கள் வீட்டில் இருக்கிறது. அதை பற்றி தான் நாம் நேரில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.